வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெட்டிவேர் பயிர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா பகுதிகளில், நிறையா மாவட்டங்களில், நிறையா இடங்கள்ல வந்து வெட்டிவேர் பயிர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏக்கருக்கு வந்து 50லேருந்து 60 லட்ச ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து நிறைய விவசாயிகள்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் வந்து நம்மள்ட்ட வந்து கேட்டிருந்தாங்க. இது உண்மைதானா, இது பண்ணலாமா வேண்டாமா, இந்த மாதிரி வந்து பண்ணால் ஏக்கருக்கு 50லேருந்து 60 லட்ச ரூபா வரை லாபம் கிடைக்குமா அப்படின்னு வந்து நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 50லேருந்து 60 லட்ச ரூபா லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. 50லேருந்து 60 லட்ச ரூபா லாபம் கிடைச்சிருக்குன்னா ஒவ்வொரு விவசாயிகளும் கூடிய சீக்கிரம் வந்து பெரிய கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க அப்படின்னு தான் நினைப்பீங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வெட்டிவேர் பயிர் பண்ணிங்கன்னா ஒரே வருஷத்தில் ஒரு ஏக்கருக்கே பார்த்தீங்கன்னா 50லேருந்து 60 லட்ச ரூபா வந்து லாபம் கிடைக்கும். நீங்கள் வந்து பெரிய லட்சாதிபதி ஆகிடலாம். இதே 10 ஏக்கர்லாம் பண்ணிங்கன்னா பெரிய கோடீஸ்வரர் ஆகிடலாம் அப்படின்னு வந்து நிறைய இடங்கள்ல வந்து நிறையா பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு விவசாயிகள் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பெரிய லட்சாதிபதி கோடீஸ்வரர்கள் ஆக போகிறீங்க. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. அதெல்லாம் எப்படிலாம் வந்து நீங்கள் வந்து பெரிய அளவில் வந்து லாபம் சம்பாதிக்க போகிறீங்க அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா. முதல்ல வந்து வெட்டிவேர் அப்படின்னா என்ன அப்படிங்கிற பற்றி பார்த்துருவோம். இது வந்து ஒரு பில் வகை தாவரம். இது வந்து இதோட வந்து எந்த பார்ட் வந்து முக்கியமாக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட வேர் பகுதி. வேர் பகுதி தான் வந்து வாசனை திரவியத்துக்கு வந்து இதுல இருந்து ஒரு ஆயில் எடுப்பாங்க. அது வாசனை திரவியத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. ப்ளஸ் வந்து அந்த வேர் வந்து அழகு சாதன பொருட்களுக்கும் பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி இதுக்கு தான் வந்து இந்த வெட்டி வேர், அந்த வெட்டி வேர் செடியோட வேர் வந்து பயன்படுது. இதை வந்து நீங்கள் 10 சென்ட்டுக்கு பயிர் பண்ணீங்கன்னா 4லேருந்து 5 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். ஒரு ஏக்கர் பயிர் பண்ணீங்கன்னா 50 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், 60 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு 10 சென்ட் நீங்கள் இப்போ பயிர் பண்ண போகிறீங்க அப்படின்னா 10 சென்ட்டுக்கு வந்து 1 லட்ச ரூபா வந்து அவங்கள்ட்ட கொடுத்துடணும். கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த 1 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு 3.5லேருந்து 4 அடி ஹைட் உள்ள ஒரு கேரி பேக் கொடுத்துருவாங்க. கேரி பேக் தொட்டி மாதிரி உள்ளது. அதுக்கு அடுத்து வந்து நாற்று கொடுப்பாங்க. அதுக்கு போடுறதுக்கான உரம் இது மட்டும் அவங்க கொடுத்துருவாங்க.
இது மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்து வந்து நீங்கள் தான் வந்து அந்த கேரி பேக்கில் மண் ரெப்புறது, அந்த கேரி பேக்கை வந்து வரிசையாக வந்து அடுக்கி வைக்கிறது, மற்ற செலவுகள் எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். இது வந்து 10 சென்ட்டுக்கு வந்து அந்த இதை அரேஞ்ச் பண்ணி மண்ணை ரெப்பி, மண்ணை நீங்கள் வந்து கண்டிப்பாக வெளியிலேருந்து வாங்கணும். இல்லைன்னா உங்கள் பகுதிகளில் அதுக்கு சூட்டபுளான மண், முதல்ல வந்து வெட்டி வேருக்கு சூட்டபுளான மண் எப்படின்னா நல்லா பொழு பொழுப்பான மண்ணாக இருக்கணும். களிமண் மாதிரி இருக்கக்கூடாது, மணற்சாரி மாதிரி மண்ணாக இருக்கணும். எடுத்து உதறினீங்கன்னா அந்த மண் அப்படியே அந்த வேரில் இருந்தாலுமே உதறினா உதிர்ந்து போகணும். அந்த மாதிரி மண்ணில் தான் வந்து vettiver பயிர் பண்ண முடியும். முதல் விஷயம் அது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி மண் கிடைக்கலன்னா நீங்கள் வெளியில இருந்து தான் அந்த மண்ணை கொண்டுக்கிட்டு வரணும். டிராக்டரில் அடித்து தான் கொண்டாந்து உங்கள் இடத்துல போட்டு அந்த பையை ரெப்பணும். அடுத்தது வந்து அந்த பையை ரெப்புறதும் வந்து நீங்கள் தான் பண்ணணும். அந்த பையை ஃபுல்லாக ரெப்பி அடுக்கி வச்சு எல்லாம் பண்ணுறதும் நீங்கள் தான் பண்ணணும். அடுத்து வந்து நாற்றை ஊன்றதும் நாற்று கொடுத்துருவாங்க, அதை ஊனி ரெடி பண்ணுறதும் நீங்கள் தான் பண்ணணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேரி பேக் வந்து தரையிலேருந்து ஒரு ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5லேருந்து 4 அடி ஹைட் இருக்கும் கீழேருந்து. அந்த ஹைட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு செடிக்கும் டெய்லி வந்து தண்ணி ஊற்ற முடியாது. ஒன்று ட்ரிப்பு போடணும், அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரிங்க்லர் போடணும். இது ரெண்டோட செலவும் வந்து உங்கள்கிட்ட தான் வரும். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அவங்களோட அந்த ஒரு 10 சென்ட்டுக்கு போடுறீங்கன்னா அவங்க 1 லட்ச ரூபா வாங்குறாங்கன்னா அந்த 1 லட்ச ரூபாவோட கணக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 1 லட்ச ரூபாய்க்கு வந்து கேரி பேக்கு கொடுத்துருவோம், உரம் கொடுப்போம். இந்த ஆர்கானிக் மாதிரி ஏதோ ஒரு உரம் கொடுக்குறாங்க, அது கூட வந்து நாற்று கொடுக்குறாங்க. இது எல்லாம் சேர்த்து வந்து ஒரு இதுக்கு வந்து 100 ரூபா வருது அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆன்லைனில் அந்த கேரி பேக் அடித்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரி பேக் வந்து 30 ரூபா 35 ரூபா சம்திங் அதுக்குள்ளே தான் வருது. அந்த ஆர்கானிக் எருங்கிறது வந்து மண்புழு உரம் அல்லது வந்து இந்த காயற்பித்து அந்த மாதிரி வந்து அதுதான் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. நாற்று பார்த்தீங்கன்னா 10 ரூபா போட்டு கொடுக்குறாங்கன்னா அந்த நாற்று வந்து 2 ரூபாய்க்கு கூட கிடைக்குது வெளியில். அது ஒன்று. இந்த மாதிரி வந்து அந்த கொடுக்குறதோட அவங்க இன்புட்டோட ரேட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஒரு பேக்கோட இது வந்து 100 ரூபா ரேட்டு சொல்கிறாங்க. மற்ற செலவு எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்படிங்கும்போது ஒரு 10 சென்ட் நடுறீங்க, நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்து அதையெல்லாம் வாங்குறீங்கன்னா மற்ற செலவு எல்லாமே உங்களோடது தான். அதுவே உங்களுக்கு 50-60 ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஆட்கள் கூலி இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது வந்து மண் அடித்து அந்த கொட்டி நீங்கள் எல்லா கேரி பேக்கெல்லாம் ரெப்பி பண்ணும்போது வந்து அடுத்து கண்டிப்பாக வந்து ட்ரிப்பு இல்லை ஸ்ப்ரிங்க்லர் நீங்கள் போட்டே ஆகணும். இதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்து இந்த மாதிரி தாங்க சார் அவங்க கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பகுதி விவசாயிகள் வந்து என்கிட்ட சொன்னாங்க. சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த வெட்டிவேருக்கு வந்து கடலூர் பகுதியில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில அந்த கடலோர பகுதிகளில் வந்து ஒரு 100 ஏக்கருக்கு மேலே இந்த vettiver பயிர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நிறைய விவசாயிகள்கிட்ட வந்து நான் கம்பெனியில் வேலை பார்க்கல அந்த ஃபீல்டெல்லாம் போயிட்டு அந்த பேனு இதெல்லாம் பூச்சி பாதிப்புலாம் வரும், அதை பற்றி சொல்கிறேன்.
அதுகளுக்கெல்லாம் வந்து மருந்து பார்க்க இது பண்ணுறது, அந்த நோய் பாதிப்புக்கு அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்க்க போவேன் அடிக்கடி. அந்த ஃபார்மர்லாம் நல்லா பழக்கம். அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டேன், சார் இந்த மாதிரி சொல்கிறாங்க சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். முதல்ல என்ன கேட்டேன்னா, சார் இந்த வெட்டிவேர் வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். கிலோ வந்து 140 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கங்க. கம்பெனிலேருந்து டைரெக்டாக வந்து எடுக்கிறாங்க. கிலோ 140 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. அவங்க பயிர் பண்ணுறது எப்படின்னா ஓப்பன் பிளேஸில் தான் பயிர் பண்ணுறாங்க. கிலோ 140 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்ன கேட்டேன்னா, ஒரு செடியில் வந்து உங்களுக்கு வந்து எத்தனை கிலோங்க சார் வருது, 4லேருந்து 5 கிலோ வருமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒரு செடிக்கு வந்து அரை கிலோலேருந்து 3/4 கிலோ வர்றதே பெரிய விஷயங்க சார். 1 கிலோ வர்றதே பெருசு. நீங்கள் பச்சையாக வந்து பிடுங்கும்போது வந்து அது 5 கிலோ என்ன 7 கிலோ கூட நிற்கும். ஆனால் ட்ரை பண்ணால் மட்டும்தான் கம்பெனியில் வாங்குவாங்க. ட்ரை பண்ணால் மட்டும்தான், ட்ரை பண்ணி தான் வந்து அதில் ஆயில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. மற்றது எதுக்குமே அதை வந்து யூஸ் பண்ண முடியும். கம்பெனியில் எடை போடும்போதும் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்கணும். லேபில் போய் முத கொண்டு டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணி அந்த ஆயில் கண்டென்ட் எப்படி இருக்குது, நல்லா ட்ரையாக இருக்கா, ஈரப்பதம் இருக்கான்னு சொல்லி நல்லா டெஸ்ட் பண்ணிட்டு தாங்க சார் எடுப்பாங்க. அப்படி பண்ணும்போது வந்து அதை வந்து இந்த 4 கிலோ 5 கிலோ அந்த மாதிரிலாம் வராது. ஒரு செடிக்கே பார்த்தீங்கன்னா 1 கிலோ வர்றதே பெரிய விஷயம்தான், அந்த மாதிரி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபார்மர் சொன்னாங்க. இப்பவும் வந்து அவங்க ஒரு 10 ஏக்கர் vettiver பயிர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி தாங்க சார் நிலவரம் போயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. சார் இந்த மாதிரிலாம் வந்து ஃபார்மர்கிட்ட வந்து கேரி பேக் கொடுத்து 10 சென்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறையா பேர் வந்து பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார் ஃபார்மர்கிட்ட. அவங்க ஃபார்மர் நிறையா பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அதான் அந்த டீட்டெயில் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறது தான் உங்களுக்கு கால் பண்ணும்போது இதுதான் நிலவரம். அந்த ஃபார்மர்கிட்ட சொல்லுங்கள், தேவையில்லாமல் வந்து ஏமாந்துட வேண்டாம். எங்கள்கிட்டையும் வந்து ஆரம்பத்தில் மொத மொத பண்ணையில் 200 ரூபா 250 ரூபா எடுக்கிறோம் தான் சொல்லி சொன்னாங்க. நாங்கள் ஒரு ஏக்கரேஜ் அதிகமாக பண்ணதுக்கப்புறம் ரொம்ப டிமாண்ட் ஆக்கி எங்களுக்கு 140 ரூபாய்க்கு எடுக்கிறதே வந்து ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது. ஆரம்பத்தில் சொல்லும் போது வந்து எல்லாரையும் பண்ண வைக்கிறக்காண்டி என்னென்னமோ சொல்லுவாங்க. சொல்லிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து வேர் வந்து அவ்வளோ வெயிட்லாம் வராது, இதையும் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து அவங்க போட்டிருந்த வீடியோலாம் நிறையா பார்த்தேன். vettiver பண்ணிங்கன்னா ஏக்கருக்கு வந்து 50லேருந்து 60 லட்ச ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும் அப்படின்னு அந்த மாதிரி வந்து நிறையா சொன்னாங்க. அந்த ஃபார்மரே பயிர் பண்ண ஃபார்மரே சொன்னார், நீங்கள் ஒரு ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா உங்கள்கிட்ட கொடுத்து மற்ற பொருளாக வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து 5லேருந்து 6 லட்ச ரூபா வந்து கண்டிப்பாக செலவு வரும். மண் பக்கத்தில் இருந்தால் கம்மியாக வரும். இதே வந்து வெளியில் நீங்கள் மண் வாங்கி போடுறது அப்படின்னா இன்னும் செலவு அதிகமாக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து படித்தா எல்லா விவசாயியுமே வந்து இது வந்து ஒரு ஈமு கோழி மாதிரி வந்து ஒரு ஏமாற்று வேலை அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் நிறையா விவசாயிகள் வந்து என்கிட்ட 10 ஏக்கர் இருக்குது, 20 ஏக்கர் இருக்குது, நீங்கள் ரொம்பலாம் தர வேண்டாம், ஒரு 10 ஏக்கருக்கு வந்து ஒரு 20 லட்ச ரூபா கொடுங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க, எடுத்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இது எதுக்குமே வந்து எந்த ரிப்ளையுமே இல்லை, எந்த பதிலுமே இல்லை. அந்த வீடியோ போட்டிருக்கிறதா இருக்கட்டும், எதுலையுமே வந்து எந்த பதிலுமே கொடுக்கல விவசாயம் அந்த கமெண்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு.
அடுத்தது நான் கேட்கறது என்னன்னா, ஒரு ஏக்கருக்கு 50லேருந்து 60 லட்ச ரூபா லாபம் கிடைக்குது அப்படின்னா இதை வந்து அவங்களே எடுத்து கூட்டி பண்ணலாமே. ஒரு ஏக்கருக்கு வந்து 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா தான் செலவாகுது அப்படின்னா அவங்க வந்து மிச்சம் 30 லட்ச ரூபா 40 லட்ச ரூபா கிடைக்கும் போது அவங்களே எடுத்து பண்ணலாமா? அவங்க ஏன் ஒரு ஃபார்மரை பிடிச்சி ஃபார்மர்கிட்ட வந்து 10 லட்ச ரூபா வாங்கிட்டு அதுக்கப்புறம் பண்ண வைக்கிறாங்க? அடுத்தது வந்து இது ரொம்ப முக்கியமானது, அந்த ஃபார்மர் ஒரு டைம் வாங்கி அந்த கேரி பேக் வாங்கி நாற்று வாங்கி யூஸ் பண்ணிட்டாங்கன்னா திரும்ப மறுபடியும் வந்து அவங்க பயிர் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா இவங்கள்ட்ட தான் மறுபடியும் வந்து அந்த ஒரு ஏக்கருக்கு வந்து 10 லட்ச ரூபா பணம் கொடுத்து நாற்று கேரி பேக் உரம் எல்லாமே வாங்கி பண்ணால் மட்டும்தான் திரும்பவும் இவங்கள்ட்ட இருந்து எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்கன்னா இதுவும் வந்து அந்த விவசாயி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி நமக்கு அந்த லாபம் கிடைக்குமா, நமக்கு வந்து ஒரு கேரி பேக் வந்து 6 கிலோ 7 கிலோ கிடைக்குமா அப்படின்னா பசுமையான வேர்ல கிடைக்கலாம். ஆனால் அந்த காஞ்ச வேர்ல கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இல்லை. அது ஒன்று. அடுத்தது வந்து இவங்க சொன்ன ரேட்டுக்கு தான் எடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது பாண்டு மாதிரி போட்டு எழுதி கொடுத்துருக்காங்களா, அதை ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ண போகிற விவசாயிகளாக இருந்தால். அப்படி இல்லைன்னா பாண்டு போட்டு கேளுங்க, எங்கள் வயலில் எவ்வளோ ஏக்கரேஜ் வந்தாலும் எவ்வளோ ஈல்டு வந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட கேளுங்க. அதுக்கும் பாண்டு போட்டு கேளுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற அமௌண்ட் வந்து 1000 2000 ரூபா கொடுக்கல, 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க ஒரு ஏக்கருக்கு. 10 சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. அந்த 1 லட்ச ரூபாங்கிற வந்து சாதாரண அமௌண்ட் இல்லை. உங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப் வேணுமோ அது எல்லாமே வாங்கிக்கோங்க. வாய் வார்த்தையில் எதையுமே நம்பாதீங்க என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா அந்த மாதிரி நிறைய ஏமாற்று வேலைகள் வந்து நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அதில் லாபம் சம்பாரித்து நல்லா எடுத்தீங்கன்னா சந்தோஷம்தான், ஏமாந்தீங்கன்னா அது பெரிய இதாயிரும். அதுக்கு நீங்கள் முன்கூட்டியே என்ன பண்ணணும் அப்படின்னா பாண்டு போட்டு எழுதி கொடுங்க. எங்கள்கிட்டையும் வாங்கிக்கோங்க, நீங்களும் எழுதி கொடுங்க. ஏன்னா உங்களோட நீங்கள் வந்து லாபம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களோட முதலீடு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் வந்து 8லேருந்து 10 மாதம் கண்டிப்பாக வெயிட் பண்ணியே ஆகணும். முக்கியமாக வந்து வாய் வார்த்தையில் சொல்கிறத நம்பாதீங்க. பாண்டு போட்டு எழுதிக்கங்க. எழுதி நீங்களும் ஒரு காப்பி வச்சுக்கோங்க, அவங்கள்ட்ட ஒரு காப்பி கொடுத்துருங்க. அப்படின்னா மட்டும் பண்ணுங்க. ஏன்னா அந்த மாதிரி நிறைய விவசாயிகள் வந்து நிறைய இடங்கள்ல ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து கம்மியான அமௌண்ட் இல்லை. 10 சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபாங்கிறது வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. இது ஒரு டைம் போச்சுன்னா நீங்கள் திரும்ப நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வந்து 3 போகம் ஆகும் சாதாரணமாக வந்து. அதனால அதை யோசிச்சு பயிர் பண்ணுங்க. என்ன கேட்டீங்கன்னா இது வந்து ஒரு ஏமாற்றக்கூடியது தான். ஏன்னா வந்து நிறைய இடங்கள்ல வெட்டிவேர் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டோம்னா இந்த அளவுக்குலாம் லாபம் கிடைக்க வாய்ப்பு இல்லை, இந்த ரேட்டுக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் குறைவு தான். இந்த டைம் எடுத்துட்டு நீங்கள் 10 சென்ட் பண்ணுறீங்கன்னா அடுத்த டைம் உங்களை வந்து அரை ஏக்கர் 1 ஏக்கர் பண்ண வைப்பாங்க. அப்படிங்கும்போது பெரிய அமௌண்ட்டாக அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதை எடுத்துட்டு திரும்ப வந்து உங்களுக்கு எதுவும் லாபம் கிடைக்காத அளவுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால இதெல்லாம் பார்த்துக்குங்க, பார்த்துக்கிட்டு பயிர் பண்ணுங்க. நல்லா லாபம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தோட தான் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு வகையில் முன்னேறிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இருக்கும். அதை வந்து சில பேர் வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாது. நம்மளோட ஆசையை வந்து ஓவராக தூண்டுறாங்க. அந்த ஆசையை தூண்டுறாங்கன்னா அதை பார்த்துக்குங்க. அது அந்த ஆசைக்கு வந்து நம்ம வந்து கடைசியில் ஏமாந்து நம்ம ஏமாந்தவனும் ஆயிடக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், விவசாயிகளை ரொம்ப கவனமாக இருங்க. சொன்னாங்கன்னா அக்ரிமெண்ட் போட்டு அவங்களோட ப்ரூஃப், அவங்களோட கம்பெனி எல்லா டீட்டெயிலுமே வாங்கிக்கோங்க. எல்லாமே உங்கள்கிட்ட வச்சுக்கோங்க. நாளைக்கு ஏதாவது ஒன்றுனாலும் நீங்கள் ஸ்ட்ராங்காக நின்று கேள்வி கேட்கறதுக்கோ அல்லது வந்து நீங்கள் ஏமாந்தீங்கன்னா அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கான எல்லா ஆதாரமும் உங்கள் கையில இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, மற்ற விவசாயிகள் பேசுகிறாங்க, ஃபோனில் பேசுகிறாங்க, அவங்க பண்ணியிருக்காங்க இவங்க பண்ணியிருக்காங்க, எதையுமே நம்பாதீங்க. நீங்கள் நேரடியாக பார்த்தாலும் உங்களோட சேஃப்டிக்கு கண்டிப்பாக வந்து இது எல்லாமே பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் வந்து தைரியமாக வந்து இந்த சொன்ன ரேட்டுக்கு எடுக்கலையா, அந்த ரேட்டுக்கு எடுப்போம்னா அந்த ரேட்டை வந்து அதில் மென்ஷன் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் அதை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம். என்னைக்கு வேணாலும் வந்து அவங்க கரெக்டான ரேட் எடுக்கலை, கரெக்டாக எடுக்கலை, இந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாது, வேறு இல்லை, அது இல்லை, இப்படி பண்ண முடியாது, அப்படி பண்ண முடியாது, ஏதாவது ஒரு மாற்றங்கள் சொன்னால் நீங்கள் டக்குன்னு அதை எடுத்துகிட்டு விறுவிறுன்னு கோர்ட்டுக்கு போகலாம். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நியாயம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டு கம்மியான அமௌண்ட் இல்லை. நீங்கள் லாபம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாக பண்ணுறீங்க. அதை பார்த்துக்குங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.